வணக்கம். இன்று உலக வானொலி தினம். வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பெருமக்களையும் நாம் பாராட்டுகின்றோம். வானொலி இந்த வார்த்தையே நமக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. விண்ணிலிருந்து வருகின்ற ஒலி மாதிரி, அசரீரி என்று சொல்லுவோம். சரீரம் என்றால் உடம்பு, ஆ சரீரம் என்றால் உடம்பு இல்லாதது, உருவமில்லாத ஒலி மட்டும் கேட்பது. இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது நமக்கு தெரியும். பலர் முயன்றார்கள். அந்த முயற்சியில் நம்முடைய இந்தியாவினுடைய மிகச்சிறந்த விஞ்ஞானிகள் ஒருவராகிய ஜெகதீஷ் சந்திரபோஸ் ஈடுபட்டு அதில் வெற்றியும் காணப்போகிற சூழலில் தான் marconi அவர்கள் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி, நான் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன், எனவே நீங்கள் எனக்கு இந்த செயல்பாட்டில் விட்டுத்தர வேண்டும் என்று கேட்க அதனை ஏற்றுக்கொண்டாராம் ஜெகதீஷ் சந்திரபோஸ். இல்லாவிட்டால் நோபல் பரிசு ஜெகதீஷ் சந்திரபோஸுக்கு தான் கிடைத்திருக்கும். marconi வானொலியை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடித்த பிறகு அது வந்து உலக மக்களிடையே பரவத் தொடங்குகிறது. ஒரு இடத்திலிருந்து பேசினால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அருகில் இருப்பவர்கள், தூரத்தில் இருப்பவர்கள், அயல்நாட்டில் இருப்பவர்கள் என்று அது சென்று கேட்கின்ற அளவிற்கு வருகின்றது. அதாவது ஒலியை அலைவரிசை வழியாக அனுப்ப முடியும் என்று கண்டுபிடிக்கிறார்கள். இது கூட முதல்ல கப்பலில் தான் பயன்பட்டதான். கப்பலில் போகிற போது அதுக்கு எந்த ஒரு தொடர்பும் இருக்காது, அலைவரிசை மூலம் தான் செய்ய முடியும். நான் இப்போ சமயத்தில் லண்டன் போயிருந்தபோது அந்த marconi அரங்கத்துக்கே நான் போயிட்டு வந்தேன். அங்கே அவர் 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 கண்டுபிடிச்ச விஷயங்களும் மற்றவையும் இருக்குது. அந்த அரங்கத்துக்கு பேரே அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. சரி, வானொலி உலகம் முழுவதும் வந்த பிறகு என்னாச்சுன்னா, உலகத்தில் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எல்லா இசையும் கேட்கலாம் என்ற நிலை வந்தது. ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்டபோது நமக்கு செய்த நன்மைகளில் ஒன்று என்ன என்று கேட்டால், அவர்கள் நமக்கு சாலை அமைத்து கொடுத்தார்கள், ரயில் கொண்டு வந்து கொடுத்தார்கள், மின்சாரம் கொடுத்தார்கள், எல்லாவற்றுக்கும் மேலே வானொலியும் அறிமுகப்படுத்தினார்கள். முதலில் மும்பையிலும் கல்கத்தாவிலும் பிறகு தமிழகத்தில் சென்னையிலும் திருச்சியிலும் வானொலி நிலையங்கள் வரத் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சென்னை வானொலி வந்தது. சென்னை வானொலியை தொடர்ந்து திருச்சி வானொலி வந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் வானொலி என்று சொன்னாலே அது இலங்கை வானொலி தான். கடல் தாண்டி இருந்தாலும் கூட நான் சிறு வயதிலே தொடங்கி என்னுடைய கல்லூரி காலம் வரையிலே நான் அதிகமாக கேட்டது இலங்கை வானொலி தான். ஏனென்றால் அவர்கள் பாடல்களை போடுவதோடு மட்டுமில்லாமல் அவர்கள் பேசுகிற பாணியும் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த வானொலியினுடைய அடுத்த நிலையாக என்ன வந்தது என்று கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே பண்பலை வந்தது. அதாவது fm ரேடியோ. இது வந்தவுடன் என்னாயிற்று, இதனுடைய தொடர்ச்சியாக நேயர்கள் பங்கு பெறுகின்ற நிலை வந்தது. அதிலும் குறிப்பாக கோடை பண்பலை போன்ற வானொலி நிலையங்கள் நான்கு கோடி பேருக்கு சென்று கேட்கின்ற அளவிற்கு இருக்கிறது. ரெண்டாயிரமாவது ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி இங்கு பண்பலை தொடங்கப்பட்டது. இன்றைக்கும் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வானொலியிலே நேயர்கள் பங்கு பெறுகிற நிகழ்ச்சி எல்லாமே பண்பலையின் மூலமாகத்தான் கிடைப்பதை பார்க்கிறோம். வானொலியினுடைய சிறப்பு என்ன என்றால், தொலைக்காட்சிக்கும் வானொலிக்குமான வேறுபாடு, தொலைக்காட்சியை பார்க்க தொடங்கினால் நாம் அங்கிருந்து நகல முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் வானொலி கேட்டுக்கொண்டே சமைக்கலாம், கேட்டுக்கொண்டே நடக்கலாம், கேட்டுக்கொண்டே எழுதலாம். வானொலி அப்படியான ஒரு நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், வானொலி தனியார் வானொலிகள் நிறைய அதிகம் வந்துவிட்டன. இதை தவிர இன்டர்நெட் ரேடியோக்களும் வந்துவிட்டன. இருபத்தி நான்கு மணி நேரம் ஓடுகின்ற நிலையங்களை பார்க்கின்றோம். நான் முதல் முதலில் இரண்டாயிரம் ஆண்டு மில்லினியம் ஆண்டு சிங்கப்பூர் மலேசியா சென்றிருந்த போது அங்குதான் தமிழ் ஒளிபரப்பை இருபத்தி நாலு மணி நேரம் ஒளிபரப்பாகின்ற செய்தியை நான் பார்த்தேன். பிறகுதான் தமிழ்நாட்டிலே பல இடங்களிலே வரத் தொடங்கியதை பார்த்தோம். இன்றைக்கும் கூட இன்டர்நெட் ரேடியோக்கள் மூலமாக பல செய்திகள் நாம் கேட்டுக்கிறோம். அமெரிக்காவில் ஒரு இன்டர்நெட் ரேடியோவில் நான் பேட்டி கொடுத்த போது கனடாவிலிருந்து கேள்வி கேட்டார்கள். அதே போல் அமெரிக்காவின் அருகில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலிருந்தும் எனக்கு கேள்விகள் கேட்கத் தொடங்கினார்கள். நான் பதில் சொன்னேன். ஒருவர் வண்டி ஓட்டிக்கொண்டே, நான் இப்போது நயகரா ஃபால்ஸ்க்கு அருகில் இருக்கிறேன், உங்களோடு பேசுவதிலே மகிழ்ச்சி என்று சொல்லிவிட்டு அவர் பேசுகிறார், நான் பதில் சொல்கிறேன் என்றால் எத்தகைய பெருமை. சேட்டலைட்டுகள் வந்த பிறகு வானொலிகள் மிக அருமையாக செயலாற்றத் தொடங்கிவிட்டன. மனிதனுடைய வாழ்வில் மறக்க முடியாத, பிரிக்க முடியாத ஒரு உறவாக வானொலி இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய கைபேசியிலும் வானொலி வந்துவிட்டது. இத்தகைய சிறப்புமிக்க வானொலியுடைய வளர்ச்சி எதிர்காலத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த நல்ல நாளில், அதாவது உலக வானொலி தினத்தில் எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். வேளாண்மை, இலக்கியம், இசை, திரைப்படம், கலந்துரையாடல், கேள்வி பதில் என்று எல்லாம் வானொலியில் இருக்கிறது என்று சொன்னால் வானொலி நமக்கு கிடைத்த ஒரு வரம் என்றே வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த நல்ல நாளில் வானொலி நேயர்களுக்கு நம்முடைய நல்ல வாழ்த்துக்களை சொல்லுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.